மணிமேகலை, மணிமேகலை, டாக்டர் என் மகளுக்கு எப்படி இருக்கு டாக்டர்?
உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. அவங்களுக்கு ரத்தம் அதிகமா வெளியேற இருக்கு. இவங்க குரூப் ரத்தத்துக்கு ஆர்டர் பண்ணிருக்கோம். Don't worry
doctor. Manimekalai, என்னம்மா ஆச்சு? கார்ல எங்கம்மா போன?
சார், அமைதியா இருங்க. கொஞ்சம் அப்படி வெயிட் பண்றீங்களா please? Doctor.
Yes doctor.
I doubt whether she is pregnant. Will you check up?
Okay doctor. Sir congratulations, உங்க பொண்ணு லக்கி கேர்ள்.
Doctor
இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆயும் அபார்ஷன் ஆகல.
அபாஷனா?
உங்க பொண்ணு தெரியாதா உங்களுக்கு? நாலு மாசத்துக்காரு அவ வயித்துல வளருது.
கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணு கர்ப்பமா? நீங்களா ஒரு டாக்டரா?
I am sorry sir, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கலாம், ஆனா கன்னி பொண்ணு இல்ல. I am sure.
Manimekalai, கல்வி கத்துக்க கல்லூரிக்கு அனுப்பிச்சா இப்படி கலவி கத்துக்கிட்டு வந்து நிக்கிறியம்மா. நீ கெட்டு போனது வெளியே தெரிஞ்சா உன் கூட பிறந்த அஞ்சு சகோதரிகளை கட்டிக்க எவமா வருவா, எவன் வருவா? மணிமேகலை, மணிமேகலை, இப்படி செஞ்சுட்டே அடி பாவி. இந்த விஷயத்தை உங்க அம்மா கேள்விப்பட்டான்னா தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்துருவாளே, செத்துருவாளே. அடி பாவி, இனி நான் கல்லூரி பக்கம் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போவேன்? மாணவர்களா என்ன எப்படி மதிப்பாங்க, எப்படி மதிப்பாங்க? மணிமேகலை சொல்லு, உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு? சொல்லு, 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 சொல்லு.
அசோக், ஜெகன் செத்துட்டான்டா. ஜெகன் செத்துட்டானா?
சார்,
ஜெகன் செத்துட்டான் சார்.
போயிட்டானா? இன்னும் அரை டஜன் போனா விழ வேண்டியது இருக்கே.
சார் என்ன சார் சொல்றீங்க?
என் குடும்பத்துல இருக்கிற மொத்த ஆறு பேரை சொல்றேன். உங்களை மாதிரி குருத்துரோகி மாணவர்கள் இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரி வாத்தியார்கள் குடும்பம் வாழவே முடியாது. பாவி பசங்களா.
சார், காரணத்தை சொல்லாம ஏன் சார் கண்டுபிடிச்சிட்டீங்க?
காரணம், அட பாவி, என் பொண்ண கல்லூரிக்கு படிக்க அனுப்பிச்சா கெடுத்துட்டீங்களடா பாவி பசங்களா. யாருன்னு சொல்லுங்க, யாருன்னு சொல்லுங்க. உங்க காலை புடிச்சு கெஞ்சி கேட்கிறேன், என் மகளை கெடுத்த அந்த அயோக்கியம் யாருன்னு சொல்லுங்க.
மிஸ்டர் சிவக்கொழுந்து, நீங்க தேடிட்டு இருக்கிற அந்த அயோக்கிய வேற யாரும் இல்லை, நான் தான்.
மிஸ்டர் அருண், என்ன சொல்றீங்க?
உண்மைதான் சொல்றேன். மணிமேகலை வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு தகப்ப நான் தான்.
மணிமேகலை, நான் சொல்றத பதட்டப்படாம கேட்டுக்க. நம்ம கார்ல ஏத்திட்டு வந்தானே ஜெகன், அவன் கார் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாமா. அவன் இருந்து நான் போயிருந்தா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு ஏற்பட்டிருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் காதலர்கள் உண்மை ஒத்துக்கிட்டா தான் மாணவர் மத்தியில உங்க அப்பாவோட மனம் காப்பாற்றப்படும். அதுக்காகத்தான் சொல்றேன், நல்லா யோசிச்சு பாரு.
லலிதா என்னோட உயிர் தோழி. நட்பையும் மனசாட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு உங்க நாடகத்துக்கு ஒத்துழைச்சி துரோகியாக என்னால முடியாது சார்.
இத துரோகம் நினைச்சேன்னா பிறக்க போற குழந்தைக்கு கள்ளக்காதல பிறந்ததுன்னு ஒரு களங்கத்தை சுமத்த போறியே, அது துரோகம் இல்லையா? உன்னால உன்னை பெத்தவங்களுக்கு ஏற்பட போற தலைக்குனிவு துரோகம் இல்லையா? உன் தங்கச்சிங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாங்களே, அது நீ அவங்களுக்கு செய்யற துரோகம் இல்லையா?
கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. மாப்பிள்ளையான நீங்களே
லலிதா உயிரை காப்பாத்துறதுக்காக சம்மதம்னு சொன்னேன், உடனே தாலியை கட்டுறாங்கிறாங்க. இப்ப எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும்? அதுக்காகத்தான் உன்னை இந்த நாடகத்துக்கு பயன்படுத்திக்கிறேன். நீ சம்மதிக்கலன்னு சொன்னாலும் வேற ஒரு திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தியே தீருவேன். என் முடிவுல எந்த மாற்றம் இல்லை.
அந்த அளவுக்கு லலிதாவை ஏன் சார் வெறுக்கிறீங்க?
காரணத்தை இப்ப என்னால சொல்ல முடியாது. அதே சமயம் லலிதாவை நான் வெறுக்கவும் இல்லை. இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ மட்டும் ஒத்துழைச்சேன்னா உன் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு நான் தகப்பனாவே இருப்பேன்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், கார் விபத்தில் அகால மரணமடைந்த நம்ம மாணவர் ஜெகன் என்ற ஜெகநாதனுக்கு அனைவரும் இரண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்திட வேண்டுகிறோம்.
Okay, all of you disperse, go to your classes.
One minute sir. அந்த ப்ரொஃபசர் அருணை உடனே டிஸ்மிஸ் பண்ணல, மாணவர்களா சேர்ந்து பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருக்கும்.
கொஞ்சம் அமைதியா கேளுங்க. லீவ்ல போயிருக்க நமது பிரின்சிபால் இன்னைக்கு வந்து இப்ப ஜாயின் பண்ணிடுறாரு. வந்த உடனே என்கொயரி பண்ணி ஆக்ஷன் எடுக்கிறோம்.
எல்லாரும் தெரிஞ்ச காரணத்துக்கு என்கொயரி இருக்கு சார்.
சார், எங்க ஸ்டூடெண்ட் சேர்மன் லலிதா மனச மைக்கி தற்கொலை வரைக்கும் போக விட்டுட்டு அப்பால கல்யாணம் வேற படிக்கிற பிராமிஸ் பண்ணிட்டார் சார்.
ஆமா,
நம்ம காலேஜ் தமிழ் பேராசிரியர் பொண்ணே கெடுத்துட்டான்.
மணிமேகலோட பழகிறதுக்கும் ஜாலி பண்றதுக்கும் நம்ம ஜெகனை பயன்படுத்தினார். அவன் காரையை தன் காதல் வாகனமாக்கினார்.
கடைசியா அதனால் ஏற்பட்ட விபத்துல அவன் சாவுக்கு அவர்தான் காரணம்.
இந்த நேரத்துல தான் மணிமேகலை கர்ப்பம் தெரிய வந்தது. நிலைமை தலைக்கு மேல போயிட்டதால மணிமேகலை வயித்துல வளர்ற குழந்தைக்கு தான் தாப்பான்னு ஒத்துக்கிட்டாரு. அந்த ஆளை கம்பி என்ன கூட வைக்க முடியும்.
உடனே அந்த ஆளை காலேஜ் விட்டு வெளியேற்றல பெரிய விபரீதமே நடக்கும்.
ஹிஸ்டரி ப்ரொஃபசர் சார் வாங்க.
காலேஜ் ஹிஸ்டரியில ஒண்ணு போறாலே பார்த்ததில்லை.
கத்து கொடுக்க வந்தீங்களா இல்ல காதல் லீல பண்ண வந்தீங்களா?
பெரிய ரோமா நினைப்பா மனசுல.
நகரு.
வேண்டாங்க, நான் சொன்னா கேளுங்க. தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க. எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். நான் சொல்றது கேளுங்க ப்ளீஸ்.
சொன்ன வழிவிடு.
ஏய்யா, காதலுக்கு ஒரு ஸ்டூடெண்ட், கட்டிலுக்கு ஒரு ஸ்டூடெண்டா? நீ எல்லாம் எதுக்கியா பாடம் நடத்த வந்திருக்க? செக்ஸ் பாடம்னா ரொம்ப நல்லா நடத்துவாரியா? உன்ன மாதிரி வாத்தியார்கிட்ட பாடம் படிச்சா ஸ்டூடெண்ட்ஸ் உருப்படுவாங்களா ஐயா? வாத்தியார் இல்லடா, கோட்டம்.
காம வெறி பிடிச்சவனுக்கெல்லாம் காலேஜ்ல என்னையா வேலை?
மரியாதை திருப்பி போ.
வாத்தியார சும்மா அனுப்ப கூடாதா?
நிறுத்துங்க நிறுத்துங்க. அவனை நான் கவனிச்சுக்கிறேன்.
சார் சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
யார் தடுத்தாலும் அவங்களையும் சேர்த்து சுட்டு பொசுக்கிடுவேன்.
சார் அவர் குற்றவாளினா போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கு சார்.
முதல்ல நான் இவனை சுடுறேன், அப்புறம் என்ன போலீஸ்ல ஒப்படைங்க. ராஸ்கல், என் உயிருக்குறான பொண்ணைய ஏமாத்தின உனக்கு சாவ தவிர வேற தண்டனையே கிடையாது.
என்னங்க என்னங்க,
நீ எதுக்கா இங்க வந்த?
நீங்க அவசரப்பட்டு போறீங்களேன்னு உங்களை தடுக்கிறதுக்காக தான் நான் வந்தேன்.
பாடம் கத்து கொடுக்கிற பேராசிரியருக்கு நீங்கெல்லாம் ரொம்ப நல்லாவே பாடம் கத்து கொடுத்துட்டீங்க. எந்த குத்தம் பண்ணி இருந்தாலும் இந்த மாதிரி தண்டனை ரொம்ப அதிகம். குத்தமே பண்ணாத இவரை இப்படியெல்லாம் தண்டிச்சிருக்கீங்களே, ஏன்? இந்த பொண்ணோட வாழ்க்கையில ஏற்பட்ட கலங்கத்துக்கு இவர்தான் காரணம் நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க இல்லையா? சத்தியமா அவர் காரணம் இல்லைங்க, எனக்கு தெரியும்.
என்னது, அருண் காரணம் இல்லையா?
இல்ல, உங்க பொண்ணு கண் கலங்க கூடாதுன்னு, இந்த உலகத்துக்கு முன்னால நீங்க தலை குனிய கூடாதுன்னு எல்லா பழியும் தன் தலையில சுமந்துகிட்டு இருக்காரு. இந்த உண்மையை உங்க பொண்ணு வாயாலே சொல்ல சொல்லட்டுமா? சொல்லு சொல்லு.
இவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். கார் விபத்துல செத்து போனாரே ஜெகன், அவர்தான் என் நிலைமைக்கு காரணம்.
என்னம்மா அது? லலிதா உன் ஃப்ரெண்டு தானே, அவளுடைய எதிர்காலத்தை பத்தி நினைச்சு பாத்தியா? ஏம்மா இந்த உண்மையை மறைச்ச?
முதல்ல அவர் சொன்னதை நான் ஏத்துக்கல. இந்த நாடகத்துக்கு சம்மதிக்கலைன்னா வேற ஏதாவது முயற்சி பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு ப்ரொஃபசர் சார் தான் சொன்னாரு.
நிறுத்தணும்னு நினைக்கிறவர் முதல்ல இந்த கல்யாணத்துக்கு எதுக்கா ஒத்துக்கணும், எதுக்கா சம்மதிக்கணும்? பெரிய பங்களா, காரு, வயல்னு சீர்வரிசை எதுக்கா கேட்கணும்? என் பொண்ணை சாகடிக்க ஏற்கனவே திட்டமா?
அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் கொட்டிடாதீங்க. நீங்க கேட்கிற இந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்ல மாட்டார். நான் தான் எல்லாத்துக்கும் பதில் சொல்ல போறேன்.
வேண்டாம் மிஸ்ஸஸ் ராமநாதன்.
என்ன தடுக்காதீங்க மிஸ்டர் அருண், பிளீஸ். அந்த உண்மையை நான் இப்ப கூட சொல்லலைன்னா சத்தியமான மனுஷியா இல்ல அருண். என் கணவர்கிட்டையும் என் பொண்ணுகிட்டையும் இத்தனை வருஷம் மறைச்சிட்டேனே, என்னை தடுக்காதீங்க. எனக்கு சொல்லணும். என்னங்க, என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம், அத இத்தனை பேர் முன்னால சொல்ல முடியாது. சம்பந்தப்பட்டவங்க கொஞ்சம் தனியா வந்தீங்கன்னா என் மனசு விட்டு கொஞ்சம் பேசணும், பிளீஸ். நான் விரும்பின அருணாச்சலத்தையே என் மகனும் விரும்பினான். அதுவும் ஒரு தலைப்பட்ச காதல். அவரை கல்யாணம் பண்ணிக்கலன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படி இப்படி நான் போனதுனாலதான் அவளை காப்பாத்தணுங்கிற காரணத்துக்காக மிஸ்டர் அருண் கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு.
லலிதா என் மகன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அவர் எவ்வளவு முயற்சி செஞ்சாரு. அதுல ஒண்ணுதான், ஜெகனால கைவிடப்பட்ட மணிமேகலையே அவ மேல விழுந்த பழிய தன் மேல ஏத்துக்கிட்டாரு. அப்படியும் நாங்க நினைச்சது ஒண்ணு, தெய்வம் நினைச்சது ஒண்ணு ஆயிடுச்சு.
Veni, take it easy. இது பார் வேணி, சின்ன வயசுல இதெல்லாம் காமன். நான் கூட காலேஜில் படிக்கும்போது எனக்கு எக்கச்சக்கமான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நல்ல வேளையா அந்த காதல் எதுவுமே கைகூடல.
I'm sorry.
Don't cry. Oh, it's all right.
இத்தனை வருஷம் இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லாம மறைச்சிட்டேன். என்ன மன்னிச்சிட்டேன். நீங்க ஒரு வார்த்தையாவது சொல்லலன்னு. I'm sorry.
ஏய், அழாத.
I am always your student. என்னைக்கும் உங்க ஸ்டூடெண்ட்னு சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார்.
மிஸ்டர் அருண், உண்மை தெரியாம உங்ககிட்ட நான் தப்பா நடந்துக்கிட்டேன். I am so sorry.
It's all right.
Mister Arun, நீங்க சரித்திர பேராசிரியர் மட்டுமில்ல, உங்க வாழ்க்கையே ஒரு சரித்திரம்.
ப்ரொஃபசர் சார், ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதை உயிரை கொடுத்தாவது காப்பாத்தணும் இல்லைங்களா? மணிமேகலோட குழந்தைக்கு அப்பாவா இருக்கிறதா நீங்க சொல்லிருக்கீங்க.
அதுல எந்த மாற்றமும் இல்லை.